குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் இருந்து வரும் சவுக்கு சங்கரை சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கோரி அவரது தாயார் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவின் மீதான விசாரணை நடந்து வந்த நிலையில் இன்று இறுதி விசாரணையானது நடைபெற்றது. இந்த இறுதி விசாரணையின் போது சவுக்கு சங்கரின் தாயார் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த இந்த வழக்கறிஞர், அதாவது கிட்டத்தட்ட இரண்டரை மாதங்களுக்கு மேலாக அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்க சட்டவிரோதமாக, மேலும் ஜாமீன் கேட்பது அவரது தனிப்பட்ட உரிமை எனவும் ஒரு வாதிட்டார். அதே விஷயத்தை தான் உச்ச நீதிமன்றமும் தமிழக அரசுக்கு கேள்வியாக வைத்திருந்தார். அதாவது இரண்டு மாதத்துக்கும் மேலாக ஒருவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அதாவது சட்டவிரோதமாக அடைத்து வைத்திருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பது போன்ற சில கேள்விகளையும் முன்வைத்திருந்தது. குறிப்பாக இதற்கு முன்னதாக சவுக்கு சங்கர் பெண் போலீசாரை தவறாக பேசிய வழக்கில் தான் முதலாவதாக கைது செய்யப்பட்டு தற்போது குண்டர் தடுப்பு சட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து பல வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேனியில் அவர் கைது செய்யப்படும் போது அவர் அந்த போதைப் பொருட்களான கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வைத்திருந்ததாகவும் ஒரு வழக்கு பதிவு அதாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல கரூர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கானது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு அனைத்திலுமே அவர் அந்தந்த நீதிமன்றங்கள் ஆஜர்படுத்தி வருகிறார். இதை அந்த நிலையில் தான் அவர் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் என்பது குண்டாஸ் போடப்பட்டது. இந்த குண்டாஸை எதிர்த்தான் தற்போது உச்ச நீதிமன்றத்தில் அவரது தாயார் மனு தாக்கல் செய்து அவருக்கு சாதகமான தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது சிறையில் இருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீனானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தில் மட்டுமே அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற வழக்குகள் இது மற்ற வழக்குகளுக்கு வந்து இது பொருந்தாது என குறிப்பிடப்பட்டுள்ளதால் தற்போது குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கப்பட்டிருந்தாலும் அவரால் சிறையிலிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறது. மற்ற வழக்குகளை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அங்கு வழக்கு மனுவானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் உச்ச நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது.